அனைவருக்கும் வணக்கம். ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லியிருக்காரு. அதே போல் வள்ளுவ பெருமகனார் அவா இல்லாருக்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டில் தவா அது மேன்மேல் வரும் என்கிறார். அதாவது ஆசை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நமக்கு எந்த துன்பமும் கிடையாது. ஆனால் ஆசை மென்மேலே வளர்ந்துக்கிட்டே போச்சுன்னா அதை விட துன்பம் வேற எதுக்குமே இல்லை அப்படிங்கிறாரு. இதை சம்மந்தமாக தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா அவர்கள் ஒரு கதை சொல்கிறாங்க. அதாவது ஒருவன் வந்து வேகமாக ஓடிட்டுருக்கான். அப்போ வந்து அரசர் வந்து அவன் ஏதோ ஒரு அவசரத்துக்காக போயிட்டுருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த நபரை கூப்பிட்டு, ஏன் இவ்வளோ தூரம் வந்து வேகமாக எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டதுக்கு வந்து அந்த நபர் சொல்கிறாரு, நான் வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு வெள்ளி நாணயத்தை வந்து புதைச்சி வச்சேன். ஆனால் அந்த இடத்துல இப்போ ஏதோ வந்து கட்டடம் கட்ட போகிறதா வந்து கேள்விப்படுறேன். அதனால நான் புதைச்சி வச்ச வெள்ளி நாணயத்தை வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்கிறாரு. உடனே அரசன் அதுக்கு சொல்கிறாரு, அப்போ வந்துட்டு அந்த இடத்துல கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் சொல்லி தான் கட்டடம் கட்டிகிட்ருக்காங்க. அதனால அந்த வெள்ளிக்காசு நீ எடுக்க முடியலைன்னா பரவாயில்ல, நான் உனக்கு வந்து அதுக்கு பதிலாக பத்து வெள்ளிக்காசு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அதுக்கு அந்த நபர் சொல்கிறாரு, அரசரே எனக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து எனக்கு பத்து வெள்ளிக்காசு தரேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த நான் மண்ணில் புதைச்சி வச்ச வெள்ளிக்காசையும் சேர்த்து எடுத்துட்டா எனக்கு பதினோரு வெள்ளிக்காசுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அரசர் வந்து, சரி இன்னும் வந்து உனக்கு நான் பெரிய பரிசு தரேன், அதுக்கு பதிலாக உனக்கு நான் பத்து தங்க காசு தரேன், நீ வந்து இதோட திரும்பி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அதுக்கு அந்த நபர் சொல்கிறாரு, அரசரே உங்களோட மனசு ரொம்ப பெருசு, நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் கொடுக்குற பத்து தங்க காசையும் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் புதைச்சி வச்ச அந்த ஒரு வெள்ளி காசை எடுத்துட்டா இதோடு சேர்த்து எனக்கு பதினோரு காசு கிடைக்கும்ல அப்படின்னு வந்து சொன்னானாம். இப்படியே அரசர் வந்து ஒவ்வொரு இதாக வந்து அதிகமாக அதிகமாக தரேன் தரேன்னு சொல்ல சொல்ல அவனுக்கு அந்த ஒரு வெள்ளிக்காசு மேலே இருக்கக்கூடிய ஆசை வந்து போகவே இல்லை. அதனால ஆசை எப்போதுமே அளவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மென்மேலே உயரலாம், இன்பமாக வாழலாம். ஆனால் ஆசை அதிகமாக இருந்தால் அதுவே நம்ம வாழ்நாளில் துன்பத்துக்கு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.